கணக்கன் யார்? பொதுவாக கணக்கன் அப்படின்னு வந்துட்டாலே புதன் தாங்க, சரிங்களா? கணக்கியல், கணிதம், இந்த மேத்தமேட்டிக்ஸ் அப்படிங்கிறது புதன் தான். ஒருத்தர் ஜாதகத்தில் புதன் பெருசாக கெடாமல் இருக்கணும். மெயினாக அவர் கன்னியில் ஆட்சி உச்சம் மூல திரிகோணம், மிதுனத்தில் ஆட்சி, அதே மாதிரி புதன் உச்சமாகிற இடமும் கன்னி தான். அப்போ அந்த ரெண்டு இடத்துல நல்லா ஒரு வலுவாக இருப்பார். இது போக புதனுக்கு லக்னத்தில் திக்பலம் இருக்கும். ஸோ இந்த மாதிரி இருக்கிறவங்க மேத்தமேட்டிக்ஸில் பெரிய ஆளாக இருப்பாங்க. கணக்கு புலிகள். கணக்கியல் துறையில் ஒரு மேத்ஸ் லெக்சரரை நீங்கள் போய் எடுத்து அவங்க ஜாதகத்தை எடுத்து பாருங்கள். புதன் எங்கேயாவது தொழில் ஸ்தானத்தில் சம்மந்தப்பட்டிருப்பார், நல்ல வலுவோடு இருப்பார். கூட குருவோடு சேர்ந்தெல்லாம் இருந்தாருன்னா விகட கவி தான் அவங்க. ஒருத்தர் மேத்ஸில் பெரிய ஆளாக வர்றாங்க அப்படின்னா அது புதன் சப்போர்ட் இல்லாமல்.